வேகமாக ஓடுற மான் தான் புலிகிட்ட இருந்து தப்பிக்குது. வேகமாக ஓடுற புலி தான் பசி இல்லாமல் உயிர் வாழுது. இந்த உலகத்தோட விதியே இதுதான், வேகம் மற்றும் விவேகம். ஆனால் நம்ம நிறைய பேருக்கு திறமை இருக்கு, அறிவு இருக்கு, நல்ல கனவுகள் இருக்கு, ஆனால் ஜெயிக்க முடியல. ஏன்? ஒரே ஒரு காரணம்தான், நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் உங்கள் கனவுகளை மெதுவாக கொல்ற அமைதியான அரக்கன். இந்த கதை ஒரு சோம்பேறி பையன் எப்படி ஒரு மாவீரனா மாறினான்னு சொல்றதில்ல, உங்களுக்குள்ள இருக்கிற சோம்பலை எப்படி கொன்றான்னு சொல்ற கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையோட நாயகன் பேரு கபிலன். இவன் எந்த அளவுக்கு சோம்பேறினா, காலையில யாராவது கதவு தட்டுனா எழுந்து திறக்க மாட்டான். காலில் ஒரு கயிறை கட்டி படுக்கையில படுத்துக்கிட்டே கதவை திறப்பான். தாகம் எடுத்தாலும் யாராவது அந்த பக்கம் போறாங்களான்னு காத்துக்கிட்டே இருப்பான். ஊருக்குள்ள எல்லாரும் அவனை தூங்கு மூஞ்சி கபிலன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா இந்த சோம்பேறி கபிலனுக்குள்ள ஒரு விஷயம் இருந்துச்சு, ஒரு பயங்கரமான வாழ்வீச்சு திறமை. ஆனா அந்த திறமை பயிற்சி இல்லாம துருப்பிடிச்ச இரும்பு மாதிரி மூலையில கிடக்குது. அந்த ஊர்ல ருத்ரன்னு ஒருத்தன் இருந்தான். பலசாலி, வேகமானவன், ஆனா திமிர் பிடிச்சவன். ஒரு நாள் ஊர் திருவிழா போட்டியில ருத்ரன் எல்லாரையும் அடிச்சு ஜெயிச்சான். அப்போ கூட்டத்துல நின்ன கபிலனை பார்த்து அசிங்கமா சிரிச்சு சொன்னான், ஏய் தூங்கு மூஞ்சி, நீ ஆம்பளைதானா? முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வாடா. ரோஷம் வந்துச்சு கபிலனுக்கு. களத்துல குதிச்சான். ஆனா வாளை எடுக்கிறதுக்குள்ள ருத்ரன் மின்னல் வேகத்துல வந்து ஒரே உதையில கபிலனை மண்ணுல தள்ளிட்டான். கபிலன் மண்ணுல விழுந்து கிடந்தான். ருத்ரன் அவங்க தலை மேல காலை வைத்து சிரிச்சு சொன்னான், திறமை இருந்தா பத்தாதுடா, அதை தினமும் தீட்டணும். போய் இன்னும் 4 மணி நேரம் தூங்கு. மொத்த ஊரும் சிரிச்சது. அந்த சிரிப்பு கபிலனோட இதயத்தை கிழிச்சது. அந்த அவமானம் கபிலனை தூங்க விடல. ஊருக்கு வெளியே இருந்த வஜ்ரமையான்னு ஒரு முதியவரை தேடி போனான். பெரிய தற்காப்பு கலை ஆசான் அவர். ஐயா, என்னை அந்த ருத்ரனை விட பெரிய வீரனாக்குங்கன்னு விழுந்து கேட்டான். வஜ்ரமையா கண்ணை திறக்காமலே சொன்னார், உன்னால முடியாது, போயிரு. ஆனா கபிலன் விடல. திரும்ப திரும்ப அவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தான். அப்போ வஜ்ரமையா சொன்னார், சரி, 30 நாள் ஒவ்வொரு நாளும் மலையடி வாரத்துல இருந்து 2 குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெய் தடவன மரக்கட்டை பாலம் வழியா நடந்து வரணும். ஒரு சொட்டு சிந்தினாலும் பயிற்சி முடிஞ்சது. முதல்ல யோசிச்சான். ஆனா அவன் பட்ட அவமானம் அவன் கண்முன்னே வரும்போது ஒத்துக்கிட்டான். முதல் நாள் கால் வச்ச உடனே வழுக்கி விழுந்தான். 10 தடவை விழுந்தான், 20 தடவை விழுந்தான். கபிலன் கத்தினான், இது பைத்தியக்காரத்தனம், சண்டைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? வஜ்ரம் ஐயா அமைதியா சொன்னார், உன் காலில் நடுக்கம் இருக்கிற வரைக்கும் உன் வாலில் நடுக்கம் இருக்கும். அந்த வார்த்தை கபிலனை யோசிக்க வச்சது. சோம்பேறியா இருந்தப்போ அவன் எதுலையும் கவனம் செலுத்தல. ஆனா இப்போ ஒவ்வொரு அடியும் மரண பயம். கவனம் சிதறினா எலும்பு முறியும். 15 நாள் ஆச்சு. கபிலன் இப்ப கீழே விழல. அவன் கண்கள் பருந்து மாதிரி கூர்மையாச்சு. கால்கள் வேர்விட்ட மரம் மாதிரி ஸ்ட்ராங்காச்சு. அவன் கவனம் முழுக்க அந்த குடத்துல இருக்கிற தண்ணி மேலையும் கால் வைக்கிற இடத்து மேலையும் தான் இருந்துச்சு.
30 நாள் முடிஞ்சது. கபிலன் நேரா ஊருக்கு வந்தான். மறுபடியும் ருத்ரன் முன்னாடி நின்னான். ஊர்ல யாருக்கும் நம்பிக்கை இல்லை. இவன் மறுபடியும் அடி வாங்க தான் வந்திருக்கான்னு நினைச்சாங்க. சண்டை ஆரம்பிச்சது. ருத்ரன் அதே வேகத்துல வாளை வீசினான். ஆனா இந்த முறை கபிலன் அங்க இல்ல. காத்து மாதிரி நகர்ந்தான். ருத்ரன் எவ்வளோ வேகமா அடிச்சாலும் கபிலன் ஒரு இன்ச்சு கேப்ல தப்பிச்சான். இது எப்படி சாத்தியம்? ஏன்னா அந்த வழுக்கிற மரக்கட்டை மேல நடந்தப்போ அவனுக்கு கிடைச்ச பேலன்ஸ், அந்த சமநிலை மற்றும் ஃபோக்கஸ், கூர்மையான பார்வை இப்போ கை கொடுத்தது. இப்போ ருத்ரன் சோர்வடைஞ்சான். அந்த கேப்ல கபிலன் தன்னோட வாளை சுழட்டினான். ருத்ரனோட வாள் பறந்து போய் விழுந்துச்சு. ருத்ரன் கழுத்துக்கிட்ட கபிலனோட வாள் நின்னது. மொத்த ஊரும் மூச்சடைச்சு போய் நின்றது. கபிலன் சொன்னான், வேகம் மட்டும் வீரம் இல்ல, விவேகமும் கட்டுப்பாடும் தான் வீரம். கபிலன் ஜெயிச்சதுக்கு காரணம் அவன் வாள் இல்ல, அவன் செய்த தினசரி பயிற்சி. சோம்பல் ஒரு துரு மாதிரி இரும்பையே தின்னுடும். உழைப்பு எண்ணெய் மாதிரி துருவை நீக்கி பளபளப்பாக்கும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில ஒரு ருத்ரன் வந்தா நீங்க படுக்கையில படுத்துக்கிட்டே கயிறு இழுக்க போறீங்களா? இல்ல அந்த வழுக்கிற பழத்துல ஏறி தினமும் பயிற்சி எடுக்க போறீங்களா? திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு, மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். இதன் விளக்கம், தம் குடியை உயர்த்த நினைப்பவர் சோம்பலை தன் பகையாக கருதி நீக்க வேண்டும். இன்னைக்கே உங்க சோம்பலை தூக்கி எறிங்க, வெற்றி உங்களை தேடி வரும். கபிலன் மாறிட்டான், நீங்க? இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனல்ல தொடருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க.